மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மூத்த தமிழறிஞர் தஞ்சை ஐயா கலியபெருமாள் அவர்களே, இந்த கம்பன் கலைக்கூடத்தின் நிறுவனர் மருத்துவர் ஐயா சுப்பிரமணியம் அவர்களே, வழக்கறிஞர் சேகர் அண்ணாதுரை அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நாம் கம்பராமாயணத்தை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். கம்பராமாயணத்தை சிந்திப்பதற்கு குறைந்தபட்சம் மூன்று காரணங்களை என்னால் சொல்ல முடியும். முதல் காரணம், சென்ற முறை இதே மேடையிலே பேசினார் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நஞ்சை நாடன் அவர்கள். இந்த கம்பராமாயணத்தை நாம் சிந்திப்பதற்கு ஒரு புதிய காரணத்தை சொன்னார். கம்பராமாயணத்திலே ஒன்பது லட்சம் வார்த்தைகள் இருக்கிறது. இந்த ஒன்பது லட்சம் வார்த்தைகள் கொண்ட இலக்கியம் எந்த மொழியிலும் இல்லை. அதனால் இது சிறப்பு பெறுகிறது. அது மட்டும் இல்ல, இந்த கம்பராமாயணத்திலே ஒன்பது லட்சம் வார்த்தைகள் என்று சொல்வதில் சில வார்த்தைகள் திருப்பி திருப்பி வரும். இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றோர் துயர் வண்ணம் உருவதுண்டோ, மைவண்ணத்து அரக்கி பொருள் மலைவண்ணத்து அனலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன் சொல்லி கண்டேன் கண்டேன்னு வார்த்தைகள் திரும்பி வரும். அப்ப இந்த திருப்பி திருப்பி வருகிற வார்த்தைகளை கழித்து விட்டாலும் கூட கிட்டத்தட்ட நான்கு லட்சம் வார்த்தைகளை கழித்து விடலாம். அப்படி கழித்து விட்டாலும் மீதம் ஐந்து லட்சம் வார்த்தைகள் இருக்கிறது. இந்த ஐந்து லட்சம் வார்த்தைகளை கொண்ட இலக்கியம் எந்த மொழியிலும் இல்லை. அப்படிங்கிறதுனால இந்த கம்பராமாயணத்தை நாம் சிந்திப்பதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு ஒரு கருத்தை சொன்னார், புதிய கருத்தை சொன்னார். அவர் ஒரு கணித ஆசிரியர், கடவுள் மறுப்பாளர். ஆனாலும் கம்பராமாயணத்தை சிந்திப்பதற்கு ஒரு மிக மிக முக்கியமான காரணத்தை அவர் சொன்னார். இது ஒரு காரணம். இரண்டாவது காரணம், கம்பராமாயணம் என்பது மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், ஒருவனுக்கு ஒருத்தி என்கிற மிக உயர்ந்த ஒழுக்க நெறி. மிக உயர்ந்த ஒழுக்க நெறியை நமக்கு கற்றுக் கொடுப்பது கம்பராமாயணம். அசோகவனத்திலே சீதை சிறைவைக்கப்பட்டிருப்பாள். அங்கே அனுமன் போய் அவளை பார்ப்பான். அனுமன் அவளை பார்த்த போது இவன் தான் ராமதூதன் என்று சீதைக்கு தெரிந்து போயிற்று. அதே போல சீதை இவள்தான் என்று ராமனுக்கும் புரிந்தது. இருவரும் பேசிவிட்டு அனுமன் விடைபெறுகிற நேரத்திலே சீதையிடம் கேட்பான், அம்மையே, என் தலைவன் ராமனுக்கு சொல்வதற்கு ஏதாவது செய்தி இருக்கிறதா? அவ சொல்வா, அதுக்கு கம்பன் ஒரு பாடல், வந்து என்னை கரம் பற்றிய வைகல்வாய் இந்த பிறவியில் இரு மாதரை சிந்தையாலும் தொடேன் என்ற செவ்வரம் தந்த வார்த்தை திருச்செவி சாற்றுவாய். நானும் ராமனும் திருமணம் செய்த புதிலே புதிதிலே நாங்கள் தனிமையில் இருந்த போது ராமனிடத்தில் சொன்ன வார்த்தை, இந்த பிறவியில் உன்னை தவிர வேறொரு பெண்ணை நான் சிந்தையாலும் நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற இந்த வார்த்தையை நீ போய் அவர் காதல தனியா இருக்கும்போது சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்புறான். அப்போ ஒரு பெண், அதாவது மனைவியை தவிர வேறொரு பெண்ணை சிந்தையாலும் தொடமாட்டேன் என்கிற மிக உயர்ந்த ஒழுக்க நெறியை நமக்கு கொடுக்கிறது கம்பராமாயணம். இதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. இந்த ஒழுக்க நெறியை ராமனும் சீதையும் மட்டும் கடைபிடிக்க வேண்டும் என்பதில்லை, கோசல் நாட்டு மக்கள் அனைத்து பேர்களும் இதை கடைபிடித்தார்கள்னே கம்பன் பேசுறான். ஆசலம்பொறி ஐம்பொறி வாலியும் காசலம்பும் உடையவர் கண்ணெனும் பூசலம்பும் நெறியின் புறம்சலா கோசலம்புனை ஆற்றணி கூறுவோம். கோசல் நாட்டு மக்களுடைய ஐந்து புலன்களும் குற்றமளிக்காது. ஐந்து புலன்கள் என்ன? கண், காது, மூக்கு, மெய், வாய். இந்த ஐந்து பொறிகளும் குற்றமளிக்காதுன்னு சொன்ன கம்பன் அடுத்த வரியில் என்ன சொல்றான்? அதிலும் குறிப்பாக பெண்களின் கண்கள் குற்றமளிக்காதுங்கிறான். ஐந்து பொறிகள்னு சொல்றதுல கண், காது, மூக்கு, மெய், வாய் வந்துருச்சு, கண் வந்துருச்சு. அப்புறம் அடுத்த வரியில ஏன் கொண்டு போய் புதிதாக ஒரு பெண்களின் கண்கள் ஏன் சேர்க்கிறான்னா, மற்ற பொறிகள் எல்லாம், இந்த கண்ணை தவிர மற்ற பொறிகள் எல்லாம் நின்று பற்று நின்று பற்றும் பொறிகள். அதாவது காதுக்கு ஏதாவது செய்தி வந்து விழுந்தா தான் நம்ம காதுல கேட்க முடியும். அதே மாதிரி மூக்குல சுவை நாற்றம் வந்தா அது கேட்டுக்கிறோம், அதை நாம் உணர முடியும். ஆனா இந்த கண் இருக்கு பாருங்க, இது சென்று பற்றும் பொறி. இங்க இருந்துகிட்டு நூறு மீட்டர் தூரத்தில் இருக்கிற பொருளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதனால இந்த சென்று பற்றும் பொறி ரொம்ப கவனமாக இருக்க வேணுங்கிறதுனாலதான் அந்த கோசல் நாட்டு மக்களுடைய, அதிலும் குறிப்பாக பெண்களின் கண்கள் குற்றம் இழைக்காதுன்னு பேசலாம். இது தூய ஒழுக்க நெறியை நமக்கு கம்பராமாயணம் காட்டுகிறது. எல்லா இடத்துலையும் வருது. வாலியை வதம் செய்த போது வாலி கேட்கிறான், என்னை ஏன் வதம் செய்கிறாய், நான் என்ன தவறு செய்தேன்? அப்போ ராமன் சொல்றான், நீ தம்பி மனைவியை கவர்ந்து கொண்டு வந்து வைத்திருப்பது தவறு இல்லையா? அதற்கு வாலி சொல்வான், பொய்யில் மங்கையர்க்கு எய்ந்த புணர்ச்சியால் செய்திலன் எமையே மலர்த்தேவன், மனமும் இல்லை மறைநெறி வந்தன, குலமும் இல்லை குலமுதற்கொத்தன, நாங்கள் குரங்குகள், எங்களுக்கு எப்படி இந்த சட்டம் கட்டுப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி வாலி கேட்கிறான். அதற்கு ராமன் சொல்லுவான், நீ குரங்கா, நீ நலம் கொள் தேவரில் பிறந்தது உனக்கு நினைவில் இல்லையா அப்படின்னு சொல்லி அவனை ஆற்றுப்படுத்துவான். அப்போ ஒழுக்க நெறியை அங்கும் அங்கு கம்பன் பேசுகிறான். அது மட்டும் இல்ல, ராவணன் வீழ்ந்து கிடக்கும் போது மண்டோதரி வந்து அழுது புலம்புவாள், பேதையாய் காமம் பிடிப்பாயோ நீ, நீ சீதையின் மேல் வைத்த மோகத்தால் அல்லவா இறந்து கிடக்கிறாய் அப்படின்னு சொல்லி. அப்போ கம்பராமாயணம் முழுக்க தூய ஒழுக்க நெறியை பற்றி பேசப்படுகிறது. இது கம்பராமாயணத்துக்குள்ள மிக முக்கியமான கருத்து. அதனால கம்பராமாயணத்தை நாம் சிந்திப்பதற்கு இது இரண்டாவது காரணமாகிறது. மூன்றாவது காரணம் ஒன்று மிக முக்கியமான காரணம்.
கம்பராமாயணத்தை எழுதிய கம்பனுக்கு வெறும் பதினைந்து நாட்களே தேவைப்பட்டது. ஆனால் அதை அரங்கேற்றம் செய்வதற்கு கம்பனுக்கு பனிரெண்டு வருடங்கள் ஆனது என்கிற செய்தியை நாம் பூவாளூர் ஜெயராமன் அவர்கள் எழுதிய சென்ற முறை இதே மேடையிலே சிறப்பு பெற்றவர் அவர். அவர் எழுதிய நூலிலிருந்து அறிய முடிகிறது. பதினஞ்சு நாளில் எழுதி முடித்த கம்பனுக்கு அதை அரங்கேற்றம் செய்வதற்கு பனிரெண்டு வருடங்கள் தேவைப்பட்டிருக்கிறது. அது என்னன்னு பார்க்கணும். கம்பராமாயணத்தை முதலில் தமிழில் கொண்டு வர வேண்டும். அதாவது வடமொழி ராமாயணம், வால்மீகி ராமாயணத்தை தமிழில் மொழிபெயர்த்து அதை சிறந்த இலக்கியமாக தர வேண்டும் என்று சடையப்ப வள்ளல் விரும்பினார். சடையப்ப வள்ளல் கம்பனிடத்திலே கேட்கிறார், அவர் நண்பர், இந்த மாதிரி வடமொழி ராமாயணத்தை தமிழிலே மொழிபெயர்த்து ஒரு அற்புதமான காவியமாக தர வேண்டும் என்பதற்கு கம்பன் ஒத்துக்கொண்டான். ஒத்துக்கொண்டானே ஒழிய அதை எழுதுவதற்கு எந்த முயற்சியும் செய்யவில்லை. நாட்கள் கடந்து கொண்டே இருக்கிறது. இனி ஆகாதுன்னு சொல்லி நேர குலோத்துங்க சோழனை போய் பார்க்கிறார் சடையப்ப வள்ளல். குலோத்துங்க சோழன் சொல்லுகிறார், நான் கம்பனிடத்திலே இதை பற்றி சொன்னேன், அவனும் சரி என்றான், ஆனால் எந்த வேலையும் செய்யல, என்ன செய்யலாம் என்று மன்னர் கேட்கிறார். ஒன்னில ஒட்டக்கூத்தனையும் கம்பனையும் அழைத்து யார் வான்மீகி ராமாயணத்தை தமிழில் மொழிபெயர்த்து தருகிறார்கள் அவருக்கு பொன்னும் பொருளும் தருவதாக வாக்குறுதி கொடுங்கள், எல்லாம் நடக்கும்னா. சரின்னு அதே மாதிரி இருவரையும் அழைத்து சொன்னார். ஆறு மாத காலத்திற்குள் வந்து என்ன நடந்திருக்கிறது என்பதை எனக்கு சொல்ல வேண்டும்னார். சரின்னு ரெண்டு பேரும் ஒத்துக்கொண்டு போனார்கள். ஆறு மாதம் கழித்து மறுபடியும் இருவரையும் அழைத்தான் சோழ மன்னன். ஒட்டக்கூத்தனும் கேட்கிறான், நீ எதுவரை எழுதியிருக்கிறாய் என்று. நான் கடல் தாண்டும் படலம் தாண்டி எழுதியிருக்கிறேன் சொன்னான். கம்பனிடத்திலே கேட்கிறார், கம்பனிடத்தில் நீங்க எதுவரை எழுதியிருக்கீங்க? நான் அதையும் தாண்டி ஆற்று படலம் வரை எழுதியிருக்கிறேன். ஒரு வரி கூட எழுதல கம்பன். அப்படியா, சரி ஒரு பாடலை சொல்லுங்கள். தான் கம்பன் இதை எதிர்பார்க்கவில்லை. ஆனாலும் ஆசு கவியாயிற்று. அப்படியே பாடல் வருகிறது. குமுதமிட்ட குலவரை கூத்தரில் திமிரமிட்டு திரியும் திரைக்கடல் துமிதம் ஊர் புக வானவர் துள்ளினார் அமுதம் இனும் எனும் எனும் ஆசையால். அப்படியே வா அந்த வார்த்தை வருகிறது. எது பொருள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. குதும் குமுதம் என்கிற ஒரு பெரிய படைத்தலைவன் ஒரு பெரிய பாறாங்கல்லை உருட்டி கொண்டு வந்து கடலில் வீசி எறிகிறான். அப்படி எரியும் போது அந்த நீர்த்துளி மேலே கிளம்பி தேவலோகம் வரை செல்கிறது. தேவலோகத்திலே அந்த நீர்த்துளியை பார்த்த தேவர்கள், ஓ மறுபடியும் பாற்கடலை கடைகிறார்கள் போல இருக்கிறது, நமக்கு இனி அமுதம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது சொல்லி அவர்கள் மகிழ்ச்சியால் துள்ளினார்கள் அப்படிங்கிறது அதுக்கு பொருள். இப்ப ஒட்டக்கூத்தன் பார்க்கிறான், இதை எப்படி பிழை கண்டுபிடிக்கணும்.
துமின்னு சொல்றீங்களே, அது என்ன பொருள்னு கேட்டான். துமினா துளினார் கம்பர். துமி என்கிற வார்த்தை எந்த நிகழ்வுகளிலும் இலக்கியங்களிலும் கிடையாது, இது சொற்பிழைன்னா. கம்பனுக்கு அப்பதான் புரியுது தான் செய்த பிழை. ஆனால் பிழையும் சொல்ல முடியாத. இல்லை இல்லை, நிகண்டுகளிலும் இலக்கியங்களிலும் வேண்டுமானால் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் சொல் வழக்கில் இருக்கிறது, நிரூபியுங்கள் பார்க்கலாம் என்று சொல்கிறார்கள். வாருங்கள் கூட்டிக் கொண்டு அப்படியே இளைய தெருவுக்கு போகிறான். இளைய தெருவில் இடைச்சியர்கள் மோர் சிலுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு வீட்டில் சத்தம் கேட்கிறது. குழந்தைகளே கொஞ்சம் தள்ளி போங்கள், மோர் துணி தெளித்து விட போகிறது. அப்போ கம்பன் சொல்கிறான், பாருங்கள், துணி என்கிற வார்த்தையை வழக்கில் இருக்கிறது. அதனால் சோழ மன்னன் மகிழ்ந்து இனி கம்பராமாயணை முழுதையும் நீங்களே எழுதி முடியுங்கன்னு சொல்லிடுறான். எழுத ஆரம்பித்தான். பதினைந்து நாட்கள் எழுதி முடித்து விட்டான். முடித்துவிட்டு மன்னன் சொல்லுகிறான், நான் இந்த கம்பராமாயணத்தை திருவரங்கன் சந்நிதியில் வைத்து அரங்கேற்றம் செய்ய வேண்டும் என்பது எனக்கு விருப்பம். ஏன்னா தூய வைணவன், திருவரங்கன் சந்நிதியில நான் வைத்து அதை அரங்கேற்றம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். ஏன்னா வைணவர்களுக்கு மிக சிறந்த தலம் திருவரங்கம். தொண்டரடிப்பொடியாழ்வார் பாடுவார், பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கன். இந்த அற்புதமான அந்த பாடல் பாடப்பட்ட தலம் அந்த திருவரங்கம். அந்த திருவரங்கத்தில் போய் நான் அரங்கேற்றம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறான். சோழமன்னன் ஒத்துக்கொள்கிறான், நீ போய் அரங்கேற்றம் செய்துவிட்டு வா, மற்ற சிறப்புகளை நான் இங்கு செய்கிறேன். சரி என்று புறப்பட்டு போகிறான் கம்பன். திருவரங்கத்தில் இருக்கிற அந்தணர்கள் என்ன சொல்லுகிறார்கள், எங்களுக்கு வடமொழியில் தான் பாண்டித்யம் இருக்கிறது, தமிழ் மொழியில் அவ்வளவு இல்லை. அதனால் நீங்க சிதம்பரத்தில் போய் மூவாயிரம் அந்தணர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம் போய் ஒரு சான்றிதழ் வாங்கி கொண்டு வாருங்கள், அரங்கேற்றம் செய்துவிடலாம். கம்பனும் பார்க்கிறான், அவர்கள் சொல்வதும் சரிதான். அதனால நேரா அங்கிருந்து சிதம்பரம் போகிறான். சிதம்பரம் போன பிறகுதான் தெரிகிறது, மூவாயிரம் அந்தணர்களையும் ஒன்று சேர்ப்பது அவ்வளவு எளிதான காரியமாக இல்லை. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, பனிரெண்டு வருடங்கள் ஆகிறது, ஒன்று சேர்க்க முடியவே இல்லை. கடைசியில வெறுத்து போய் கம்பன் எல்லா ஓலைச்சுவடிகளையும் எரித்து விட்டு தானும் இறந்து போகலாமான்னு ஒரு முடிவுக்கு வருகிறான். ஆனாலும் அவனுக்கு ஒரு எண்ணம், கம்பராமாயணத்தில் நம்ம என்ன எழுதியிருக்கோம், அதில் எல்லாம் சொல்லப்பட தத்துவம் என்ன? உலகத்திலே எந்த ஒரு மனிதனும் வாழ்க்கையில இழக்கக்கூடாத ரெண்டு விஷயங்கள் இருக்கு. பொது வாழ்க்கையிலே பதவியை இழக்கக்கூடாது, தனி வாழ்க்கையிலே மனைவியை இழக்கக்கூடாது. ஆனால் இந்த இரண்டையும் இழந்தவன் ராமன். பொது வாழ்வில் பதவியை இழந்தவன் நாளைக்கு பட்டம் சட்ட வேண்டி பட்டம் கட்ட வேண்டிய வேளையிலே பதவி பறிபோனது. காட்டுக்கு போனப்ப மனைவியை பறிகொடுத்தவன். இரண்டையும் இழந்த பின்னரும் விடாமுயற்சியால் எல்லா இழந்தகளையும் திருப்பி பெற முடியுங்கிற மிக உயர்ந்த தத்துவத்தை சொன்னதல்லவா கம்பராமாயணம். இப்படி நானே சொல்லிவிட்டு இந்த ஒரு இழப்புக்காக நான் இறந்து போவது அவ்வளவு சரியில்லைன்னு சொல்லி மீண்டும் போராடினான்.
கடைசியா ஒரு நாள் ஸ்ரீமன் நாதமுனிகள் சிதம்பரத்துக்கு வந்திருக்கிறார்னு சொல்லி மூவாயிரம் அந்தணர்களும் ஒன்று கூடுகிறார்கள். ஸ்ரீமன் நாதமுனிகளை போய் கம்பன் பார்க்கிறான், தன்னுடைய கம்பராமாயணத்தை சொல்லுகிறான். அதை படித்துவிட்டு ஆச்சரியப்பட்டு போன ஸ்ரீமன் நாதமுனிகள் கேட்கிறார், இவ்வளவு அருமையான காப்பியத்தை இத்தனை நாள் வரை ஏன் அரங்கேற்றம் செய்யவில்லை? அந்தணர்கள் பதில் சொல்ல முடியல. அப்புறம் சொல்றாங்க, இல்ல அதுல சில சந்தேகங்கள் இருக்கிறது, அந்த சந்தேகங்களை நாங்கள் தெளிவு பெற வேண்டும். அதுக்கு சரி கேளுங்கள், அவர் தெளிவுபடுத்துவார். சந்தேகங்கள் கேட்டார்கள். கம்பனிடத்தில் கேட்டார்கள், இந்த கம்பராமாயணத்தை படித்தால் என்ன பலன் கிடைக்கும் ஒரு பாட்டு எழுதிகள், அது என்ன பாட்டுன்னார். நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வலியதாக்கும், வேரியும் கமலை நோக்கும், நீடிய அரக்க சேனை நீர்பட்டு வலிய வாகை சூடிய சிலை ராமன் தோல் வலி கூறுவார்க்கே. பொருள், இந்த நீடிய நீண்ட அரக்கர் சேனையை, ராவனுடைய அரக்கர் சேனையை தன் தோல் வலியால் வென்ற இந்த ராமனுடைய புகழை சொல்பவர்களுக்கு, அதை சிந்திப்பவர்களுக்கு நாடிய பொருள் கிடைக்கும், அவர்கள் வேண்டிய பொருள் எல்லாம் கிடைக்கும், கல்வியும் செல்வமும் கிடைக்கும், ஞானமும் செல்வமும் கிடைக்கும், அப்புறம் முக்தி கிடைக்கும், வேற திருமகள் திருப்பாதை கிடைக்கும். அதெல்லாம் சரி, இறைவனுடைய திருவடியை பாடுவதுதானே மரபு. நீங்கள் திருவடியை பாடாமல் தோல்வழியை பாடியிருக்கிறீர்களேன்னு கேட்டாங்க. இறைவனுடைய திருவடியை பாடுவதுதான் மரபு. சைவமும் சரி வைணவமும் சரி திருவடியைத்தான் பாடியிருக்கிறது. மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் பாடுற முதல் வரி நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க, தாளை பற்றி தான் பேசுறார். அதே மாதிரி சுந்தரமூர்த்தி நாயனார் தேவாரத்திலையும் அதான் பாடுவார். தம்மானை அறியாத சாதியவரே சடைமேல்கொள் பிறையானை விடைமேல்கொள் விகிதன் கைமாவின் உரியானை கரிகாட்டில் ஆடல் உடையானை விடையானை கரை கொண்ட கண்டத்து தம்மான் தன் அடிக்கொண்டு என் முடிமேல் வைத்திடும் ஆசையால் வாழ்கின்ற அறிவிலான் ஆயேன். இறைவன் தன்னுடைய திருவடியை என் தலைமேல வைக்கும்போது தெரியாம ஏமாந்து போயிட்டேனேன்னு புலம்புகிறார் சுந்தரமூர்த்தி நாயனார். திருநாவுக்கரசர் அப்படியேதான் பாடுறார். போலிலம் கண்ணியினானை பூந்துகிலாடும் பாடி வாலியம் போற்றி என்றேத்தி வட்டமிட்டாடா வருவேன் ஆழி வளவன் என்றேத்தும் ஐயாறடைகின்ற போது கோழிபடையாடும் கூலி குளிர்ந்து வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். அவருடைய திருப்பாதத்தை பற்றி தான் திருநாவுக்கரசர் பாடுகிறார். ஔவையார் என்ன பாடுறார்? வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமரா நோக்குண்டாம் மேனி முழங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வா தமக்கு. திருப்பாதத்தை பற்றி தான் பாடுகிறார். அபிராமி பட்டர் அபிராமியை பாட ஆரம்பித்தவர் அபிராமி பதிக மாலைன்னு பாட்டு இருக்கு.
கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாராத யுத்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நெறியும் கோணாத கோபமொரு துன்பம் இல்லாத வாழ்வும் தூயனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாளி அரிதுயலும் ஆயனு தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாமி அபிராமியேன் பாடினவரு பாதத்தை பற்றி தான் போயிடுகிறார். அப்ப எல்லோரும் இதை, அது மட்டும் இல்ல, இது சைவம் வைணவம் அதுதான் பேசு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதிந்தோல் மணிவண்ணாவும் செவ்வடி செவி திருக்காப்பு, உன்னுடைய திருவடியைத்தான் நான் வாழ்த்துகிறோம்னு வைணவம் அப்படித்தான் பேசுச்சு. அப்படி இருக்கும்போது தோல்வியை பற்றி பேசுவது முரண்பட்ட செயல்தானேன்னு சொல்லி கேட்டப்போ கம்பன் சொல்லுகிறான், இல்ல, கம்பராமாயணம் முழுக்க முழுக்க தோல்வலியை பற்றித்தான் பேசுகிறது. தாடகை வதம் செய்த போது என்ன நடந்தது? ராமன் வில்லிலிருந்து புறப்பட்ட அந்த அம்பு தாடகையை அப்படியே மார்பை பிளந்து கொண்டு பின்ன ஓடுது போச்சு. அதை பார்த்து அவனுடைய குரு விஸ்வாமித்திரன் அப்படியே வியந்து போனான். அது மட்டும் இல்ல, வாலி வதத்தின் போது ராமனுடைய அம்பு வாலியின் மார்பிலை பதம் பார்த்தது. மும்மை சேர் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை இம்மையே எளிமை நோய்க்கும் மருந்தினை ராம எனும் செம்மை சேர் நாமந்தனை கண்களில் தெரிய கண்டான். அந்த பானத்தை, அந்த அம்பை எடுத்து பார்க்கும்போது தெரிஞ்சது ராமபாணம் என்று தெரிந்தது. அங்கும் என்ன பேசப்பட்டது? அம்பு தானே. அது மட்டும் இல்ல, கடைசியாக கொண்டு போய் ராவணன் வதம் இருக்கு பாருங்க. ராமனுடைய அம்பு பாய்ந்து ராவணன் கீழே கிடக்கிறான். மண்டோதரி வந்து அழுகிறாள். வெள்ளருக்கும் சடைமுடியான் வெப்பெடுத்த திருமேனி மேலும் கீழும் எல்லிருக்கும் இடமின்றி உயிரிருக்கும் இடம் நாடி இழைத்தவாறோ கல்லிருக்கும் மலர்கூந்தல் ஜானகிய மனச்சிறையில் கறந்த காதல் உள்ளிருக்கும் என கருதி உடல் புகுந்து தடவியதோ ஒருவன் வாலின்னு சொல்லி. அந்த ராவணனுடைய இறுதி நாட்கள் என்ன இருந்தது? சீதையினுடைய எண்ணம் தான் அவன் மனத்தில் முழுக்க முழுக்க இருந்தது. அதனால தானே பிரச்சனையே வந்தது. அப்ப ராமன் விட்ட பாணம் என்ன செய்ததான், அவன் நெஞ்சை நெஞ்சிலே பாய்ந்து அந்த சீதையினுடைய எண்ணம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த எல்லாம் தேடி தேடி பிடித்து அழித்ததுன்னு சொல்லி கம்பன் பாட்டு வைக்கிறான். அப்போ அங்கும் தோல்வழிதானே பேசப்படுகிறது. அதனால தோல்வழிதான் கம்பராமாயணத்தின் நாடி என்பதால் தோல்வழியை பற்றி பேசியிருக்கிறேன் சொன்னதை எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். அடுத்து இன்னொரு கேள்வி கேட்டார்கள்.
இந்த மாதிரி நீங்க கடவுள் வாழ்த்து வச்சிருக்கீங்க இல்லையா, உலகம் யாவையும் தாமுல வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்கிலா அழகிலா விளையாட்டுடையார் அவதலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களேன்னு. அது என்ன பொருள்? இந்த உலகத்தை படைத்து காத்து அழிக்கின்ற தொழிலை எவன் ஒருவன் தலைவன், எந்த தலைவன் விளையாட்டாக செய்து கொண்டிருக்கிறானோ அந்த தலைவனை நாங்கள் சரணடைகிறோம். அப்ப கடவுள் விளையாட்டு பிள்ளையா, நீங்க அப்படித்தான் எழுதியிருக்கிறீர்கள் கேட்டார்கள். அதற்கு கம்பன் சொன்னான், அப்படி இல்லை, எனக்கு கடினமாக இருக்கிற ஒரு செயல் இன்னொருவருக்கு சுலபமாக இருக்கிறது என்றால் அதுக்கு பேர் விளையாட்டு. நான் சென்ற வருடம் மூத்தோர் தலகட விளையாட்டு போட்டியில கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஈட்டி எறிதல் போட்டியிலே கலந்து கொண்டு முதல் பரிசு பெற்றேன். இருபத்தி மூணு மீட்டர் வீசினேன் அந்த ஈட்டியை. மாவட்டத்தில் முதலிடம் பெற்றவர்கள் மாநிலத்தில் போய் கலந்து கொள்ளலாம், மாநில போட்டியில். அதற்கு போயிருந்தேன். அங்க போய் நான் ஈட்டி வீசினேன், அது இப்படி போய் இப்படி இறங்குச்சு. ஆனா அங்க வந்திருந்தவர்கள் ஒருத்தர் வீசினாரு, அந்த ஈட்டி அப்படியே பறந்து பறவை போல் பறந்து நாற்பது மீட்டர் பக்கம் போய் விழுந்துச்சு. அப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்க, சும்மா விளையாட்டா தூக்கி வீசுறா பாருங்க. எனக்கு கடினமாக இருக்கிற காரியம் இன்னொருவருக்கு சுலபமாக இருக்கின்ற அதுக்கு பேரு விளையாட்டு. ஒண்ணு வேணாம், ஒரு அரசியல் நேரம், தேர்தல் நேரம், வேட்பாளர்களை நீங்க பாத்தீங்கன்னா ஆளுயர மாலையை தூக்கி கொண்டு ஒரு மேல போடுவாங்க. மூணு பேர் தூக்கி போவாங்க ஒரு மாலையை தூக்கி கொண்டு போய் ஒரு மாலையை போட்ட பின்னால் அந்த தலைவர் என்ன பண்ணுவாரு, அப்படியே ஒரு கையால் தூக்கி வெளியில் வீசுவார். அப்ப என்ன சொல்லுவோம், பாரியா விளையாட்டை தூக்கி வீசுறார் தலைவர். அப்போ யாருக்கு கடினமாக இருக்கிற ஒரு காரியத்தை சுலபமாக ஒருத்தர் செய்தார் பேர் விளையாட்டு. நமக்கு இந்த வாழ்க்கையை நடத்துவதற்கு கடினம். ஒவ்வொரு நாளும் எந்திரிச்சு இந்த வாழ்க்கையை நடத்துவதற்கு கடினப்படுகிறோம், துன்பப்படுகிறோம், துயரப்படுகிறோம். காலை எந்திரிக்கணும், பல்லு தேய்க்கணும், குளிக்கணும், சாப்பிடணும், அலுவலகத்துக்கு போகணும், அலுவலகத்தில் போய் வேலை செய்யணும். எவ்வளவு கடினமான காரியம். வேலை செஞ்சு வீட்டுக்கு வரணும், உங்க வீட்டுக்கே திரும்பி வரணும். இவ்வளவு கஷ்டமான காரியத்தை நம்ம செஞ்சிட்டு இருக்கோம், கஷ்டப்பட்டு செஞ்சிட்டு இருக்கோம். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளையும் படைத்து காத்து அழிக்கின்ற தொழிலை ஒருவன் எங்கோ ஒருவன் இருந்து கொண்டு செய்து கொண்டிருக்கிறானே, அது விளையாட்டுத்தனமான செய்வதானே. அதனால் தான் அதை விளையாட்டு என்று எழுதியிருக்கிறேன் சொல்லி கம்பன் சொன்னதை ஏற்றுக்கொண்டார்கள். அதனால் கம்பராமாயணம் அரங்கேறியது. அப்போ இவ்வளவு கஷ்டப்பட்டு அரங்கேற்றம் செய்த அந்த கம்பராமாயணத்தை நாம் சிந்திப்பது அவசியம் இல்லையா? அதனால்தான் இன்றைய இந்த கூட்டத்திலே நாம் கம்பராமாயணத்தை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். இனி அடுத்து பேசுவதற்கு மூத்த தமிழறிஞர் ஐயா கலியபெருமாள் வரவிருக்கிறார்கள். அவர்களை வருக வருக நாம் அழைத்து சொற்பொழிவாற்றுமாறு உங்கள் சார்பில் அழைத்து என்னுடைய உரையை இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்க பாருங்க, அங்க பாருங்க. இல்ல அவரே யூ. நன்றி. இந்த.